ஏட்டைய்யா ரீல்ஸுக்கு எவ்வளோ ரீச்? கழுத்தை ஆட்டி காவலர்கள் செய்யும் வேலையை பாருங்கள். மொபைல் ஃபோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு இன்றியமையாத விஷயமா தான் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல ஃபோன் இல்லாமல் யாரையுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிமைதான்னு சொல்லலாம். இதில் குழந்தைகளை எடுத்துக்கிட்டா சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் ஃபோனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிற குழந்தைங்களும் இருக்காங்க. அவங்க பெற்றோர்களும் சரி, குழந்தை அழுகுது அப்படின்னு ஃபோனை கொடுத்து விடுறாங்க. மேலும் முன்ன மாதிரி குழந்தைகள் வெளியே போய் விளையாடுற பழக்கத்தையே மறந்துட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபோன்லேயே எல்லா விளையாட்டும் வந்துருச்சு. அதுவும் அந்த விளையாட்டெல்லாம் குழந்தைகளை கவரக்கூடிய வகையிலும் இருக்கு. அதனாலேயே குழந்தைகள் வெளியே போய் விளையாடுற விளையாட்டு பெரிதும் விரும்புறதில்ல. பெற்றோர்களும் சரி, வீட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்னு போனை கொடுத்துட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிலர் ஃபோனில் வீடியோக்களை பார்க்க ஆரம்பித்தா சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதையே மறந்து போயிடுவாங்க. ஆனால் சில விஷயங்களில் ஃபோன் நமக்கு பெரிதும் உதவியாகவும் இருக்கு. எப்படி என்றால், இன்றைய காலகட்டங்களில் தொழில்நுட்பம் பெரிதும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கு. அதில் மிகவும் முக்கியமான இடம் இந்த மொபைல் ஃபோனுக்கு தான். உதாரணமாக, நான் சொல்ல வேண்டிய இடத்திற்கு வழி தெரியவில்லை என்றால் ஃபோனில் மேப் பார்த்து சரியான இடத்துக்கு போகிறோம். வியாபாரம் செய்கிறவர்கள் தங்களோட வியாபார பொருட்களை ஆன்லைன் மூலமாக விற்பனை செய்கின்றனர். நடிப்பில் ஆர்வம் உள்ளவர்கள் instragram, ஃபேஸ்புக் மூலம் ரீல்ஸ் செய்து அதனை பதிவிடுகின்றனர். இதன் மூலம் அவர்களோட நடிப்பு திறமை வெளிப்படுது. ஆனால் சிலர் நடிப்பில் ஆர்வம் இல்லாவிட்டாலும் இதுபோன்ற செயல்கள் செய்கின்றனர். instragram, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பெரிதும் அடிக்ட் ஆகி கொண்டே வருகிறார்கள். எப்படியாவது தினமும் ஒரு ரீல்ஸாவது போட்டுவிட வேண்டும் அல்லது தினமும் ஏதாவது ஒரு புகைப்படமாவது பதிவிட வேண்டும் என்று சிலர் அதிகம் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சிலர் இதில் கிடைக்கும் வருமானத்திற்காகவும் இதனால் ஏதாவது ஒரு நடிப்பிற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்றும் இதில் வீடியோக்களை பதிவிடுகின்றனர். இன்னும் சிலர் ட்ரெண்டாக வேண்டும் என்று நினைத்து வீடியோக்களையும் புகைப்படங்களையும் பதிவிடுகின்றனர். இன்னும் சிலர் நம்மை சுற்றி நடக்கும் சில விஷயங்களை இந்த உலகத்திற்கும் தெரியாத மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைத்து வீடியோக்களை பதிவிடுகின்றனர். சிலர் காமெடியாக ஏதாவது ரீல்ஸ் போடுவது, அரசியல் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் என பல வகையில் வீடியோக்களை பதிவு செய்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தற்பொழுது இணையத்தில் ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. கேரள மாநிலத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள போலீசார் ஒரு பாடலுக்கு தங்கள் தலையை அசைந்து கொண்டு ஆடுவது போன்றும் அதன் பின்னால் இருந்து கைதிகள் அந்த பாட்டிற்கு ஆடிக்கொண்டே வருவது போன்றும் உள்ளனர். ரீல்ஸ் செய்யும் பொழுது இடையில் திருடர்கள் வருவதை பார்த்த போலீஸ் ஒருவர் வீடியோவை நிறுத்த சொல்லிவிட்டு, இது போலீஸுடைய ரீலு, இதில் திருடனுக்கு என்ன வேலை, செல்லுக்குள் போங்க அப்படின்னு திட்டிட்டு திரும்பி ரீல்ஸ் பண்ண போறப்ப இல்லை வேண்டாம், எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாகி கொண்டு வருது. இருப்பினும் இந்த வீடியோ உண்மையில காவல் நிலையத்தில் எடுக்கப்பட்டதா அல்லது ஏதேனும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்டதா என்பது குறித்த தகவலும் தெரியவில்லை.
ஆனாலும் போலீசார் தலையசைத்த விதத்தை பார்ப்பதற்காகவே பலர் இந்த வீடியோவை பகிர்ந்து வருகிறார்கள்.